இந்த 2 ஏக்கர் இடத்துல 200 தெக்கு மரமும் ஒரு 200 மகாகனி மரமும் 200 வேங்கை மரங்களும் உள்ளது. பக்கத்தில் உள்ள ஒரு 5 ஏக்கர் இடத்துல வேங்கை மரம், செம்மரம், மகாகனி மரம் 7 ஏக்கர் இரு இடங்களில் மரம் வளர்க்கும் பணியை நான் மேற்கொண்டேன். சுமார் இன்னும் ஒரு 15 வருடம் கழித்து இதில் எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 கோடி ரூபாய்க்கு மரம் தேரும் என்று மனதிலே நான் எதிர்பார்க்கிறேன். இந்த கிராமமானது காவிரி ஆற்றின் கடைமடை பாசனத்திற்கு உட்பட்டது. ஒரே போகமாக சம்பாவாக மாற்றப்பட்ட போதிலும் சம்பாவுக்கே தண்ணி கிடைக்கல. இங்கே வர வாய்க்காலே வடிகிற இடத்துல இருக்கு இந்த இடம். இந்த இடத்துக்கு தண்ணி சேர்றதுக்குள்ள உயிரே போயிடுது எங்களுக்கு. அதனால தான் மரமாக மாற்றிக்கொண்டு கொடுக்கிறோம். வணக்கம், என் பேர் VK Ganapathi. நான் ஒரு பொறியியல் பட்டதாரி. எனது தகப்பனாருக்கு பிறகு இங்கே உள்ள விளைநிலங்களை ஒரு பாதுகாக்கும் ஒரு கடமை எனக்கு வந்து சேர்ந்தது. ஒரு 7 வருடங்களுக்கு முன்பு மரம் வளர்க்க வேண்டும் என்ற ஆவலின் பேரில் இந்த இடத்தில் இருந்த இந்த 2 ஏக்கரிலும் இன்னொரு இடம் 5 ஏக்கரிலும் ஒரு 7 ஏக்கர் இரு இடங்களில் மரம் வளர்க்கும் பணியை நான் மேற்கொண்டேன். இந்த 2 ஏக்கர் இடத்திலே சுமாராக 10 × 8 என்ற அளவிலே 200 தெக்கு மரமும் ஒரு 200 மகாகனி மரமும் 200 வேங்கை மரங்களும் உள்ளது. வித்தியாசமாக ஒவ்வொரு மரமும் 1.5 அடியிலேருந்து 2 அடி சுத்தளவும் சுமார் 20-30 அடி உயரமும் வளர்ந்திருக்கின்றது. கூடவே மாமரங்களும் சில பலா மரங்களும் இங்கே பயிர் செய்திருக்கிறோம். இந்த இடத்துல வளர்ச்சி வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு திருப்திகரமாக உள்ளது. இதற்கு ஈஷா மையத்திலிருந்து நான் வாங்கி கொண்ட வந்த கன்றுகளும் இங்கே ஊனப்பட்டிருக்கின்றன. இந்த 2 ஏக்கரிலே மரம் நடவு செய்த பிறகு ஒரு 3 வருடங்கள் கழித்து இதன் வளர்ச்சியை பார்த்த பிறகு பக்கத்தில் உள்ள ஒரு 5 ஏக்கர் இடத்திலே இந்த இடத்துல கிடைத்த அனுபவங்களை அங்கே பயன்படுத்தி வேங்கை மரம், செம்மரம், மகாகனி மரம் 3 மரங்களையும் நடவு செய்திருக்கிறோம். சுமார் 5 வருடங்களிலே அதன் வளர்ச்சி தற்போதுதான் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த மரம் பயிராக இதை மாற்றியதற்கு முக்கியமான காரணம், இந்த கிராமமானது நாகப்பட்டினம் மாவட்டத்திலே காவிரி ஆற்றின் கடைமடை பாசனத்திற்கு உட்பட்டது. இந்த இடங்களுக்கு காவிரி நீர் பாசனம் இருந்த போதிலும் முழுமையாக எங்களுக்கு நீர் கிடைக்காத காரணத்தினாலே மாற்றுப்பயிர் ஏற்பாடின் மூலத்திலே இந்த மரம் வளர்க்கும் திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்தோம். வருஷத்தில் 3 மாதம் தொடர்ச்சியாக தண்ணி வந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. ஒரே போகமாக சம்பாவாக மாற்றப்பட்ட போதிலும் சம்பாவுக்கே தண்ணி கிடைக்கல, பல சிரமம் இருக்குது. இதே பார்த்திங்கன்னா வாய்க்காலில் கடைமடை இங்கே வர வாய்க்காலே வடிகிற இடத்துல இருக்குது இந்த இடம். இந்த இடத்துக்கு தண்ணி சேர்றதுக்குள்ளே உயிரே போயிடுது எங்களுக்கு. அதனால தான் மரமாக மாற்றிக்கொண்டு கொடுக்கிறோம். ஆரம்ப காலத்திலே இதற்கு தொழு உரங்களை இந்த 2 ஏக்கருக்கும் ஒரு உத்தேசமாக ஒரு 50 டிப்பர் லோடு, அதாவது 50 யூனிட் வச்சிங்களேன், தொழில் முறை கொட்டு 2-3 முறை இதற்கு உரம் வைத்தோம். பிறகு சில நேரங்களிலே எருமி கம்போஸ்ட் போன்ற உரங்களையும் பயன்படுத்தி இருக்கிறோம். தற்போது இதில் உதிர்கின்ற இந்த இலைத்தழைகளே இதற்கு ஒரு மிகப்பெரிய உரமாக அமைந்திருக்கிறது. ஆரம்ப காலத்திலே மரக்கன்றுகளை நடும்போது 10 அடிக்கு இடைவெளி விட்டு ஒரு வாய்க்கால் வெட்டி அதிலே தான் நீர்ப்பாசனம் செய்து மரங்களை வளர்த்தோம், கன்றுகளை வளர்த்தோம். பின்பு நாளாக நாளாக அவர்கள் தானாகவே மூடிக்கொண்டு இப்போது கிட்டத்தட்ட ஒரு செமி காடு போல், இது செமி ஃபாரஸ்ட் போல் இது ஆகிவிட்டது. இந்த மரப்பயிரின் ஊடு பயிராக ஒரு 30-35 மாமரங்கள் இருக்குது, இமாமசம் மாமரங்கள் இருக்குது. இவைக்கிட்ட எப்படி இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு 2000 கிலோ அளவுக்கு ஒரு 4000 to 5000 மாம்பழம் கொடுக்குது. இது ஒரு கிலோ 100 ரூபா விற்கிது. உங்களுக்கு ஒரு மாம்பழம் எப்படி இருந்தாலும் ஒரு 50 ரூபா வச்சுக்கிட்டாலும் 4000 மாம்பழம் ஒரு கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ வரும். ஸோ இந்த மாமரத்தின் மூலம் எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 to 2.5 லட்சம் ரூபா வருமானம் கிடைக்கிறது. இப்போ வந்து இந்த கொள்ளையை 2 ஏக்கர் உள்ள கொள்ளையை இன்னும் ஒரு 2 ஏக்கர் வந்து அடுத்த வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அந்த செய்யும்போது விஞ்ஞானபூர்வமாக என்ன நிபுணர்கள் உதவியோடு சரியான முறையில் வளர்க்கப் போகிறேன், மரம் வளர்க்கப் போகிறோம். என்னை பொறுத்தவரையிலே பரம்பரையாக நான் நெல் விவசாயி இருந்த போதிலும் ஒரு மரம் வளர்க்கிறோம் என்ற ஒரு தன்னிறைவு தான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மேலும் சுமார் இன்னும் ஒரு 15 வருடம் கழித்து இதில் எப்படி இருந்தாலும் ஒரு 4-5 கோடி ரூபாய்க்கு மரம் தேரும் என்று மனதிலே நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த ஈசாவின் காவேரி குரலுக்கு என் நன்றி.